ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இந்த ஷார்ட்ஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து பிரிக் ஷிஃப்டிங் வண்டின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபோர் வீல் வண்டி. நம்ம ஆலோ பிளாக் கம்பெனிக்கு இல்லை பிளேயாஸ் கம்பெனிங்கெல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல இந்த கல்லை தூரமாக கொண்டு போய் அடுக்கணும் அப்படின்னா இந்த வண்டி ஒன்று வாங்குவோம். இது வந்து நாமக்கலுக்காக செய்கிறோம். நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே ஒரு கம்பெனி மிஷினு போட்டு கொடுத்தோம். அவர் வந்து அப்போ இந்த வண்டி வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ தேவைப்படுதுன்னு எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டார். அதனால் நம்ம இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறதுனால சரி கடையில் இருந்தோம். சரி வா ஆர்டர் வந்ததுனால உடனே நம்ம இது செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சடிக்கு மூணு அடி இதோட மேல் மட்டம். இது வந்து நாலு வீல் வரும். ஆட்டோ வீலு சைஸுக்கு இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒரு டைமில் ஆலோ பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டன் வரலையும் நம்ம இதில் வெயிட் வச்சு தள்ளிட்டு போகலாம். இந்தமாரி வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாளில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா ஹெவியாக போட்டிருப்போம். உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு எல்லாங்கிள் போட்டு த்ரீ எம்எம் சீட்டு போட்டு நீங்கள் ஒரு டன் வரலையும் இது மேலே வெயிட் வச்சு இழுத்துட்டு போகலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். வேணுன்றவங்க வீடியோ முழுசாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் நம்பர் போடுறேன். இது வந்து நல்லா ஹெவியாக பண்ணியிருக்கோம். நம்ம வந்து நான் ஒரு டன்னு உங்களுக்கு வெயிட்டு இதில் வச்சு தள்ளிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இந்த சிமெண்ட் மூட்டை வச்சு தூரமாக தள்ளிட்டு போகிறது, யூரியா நம்ம விவசாயத்துக்கு யூரியா வச்சு அதில் தள்ளிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.